கட்டின ஒரு மலை அண்ணாமலை, ஒரு அண்ணாமலை கட்டியிருக்கோம் பாருங்க.
ம்.
கஷ்டப்பட்டு நாங்களே கட்டினது.
இது என்னதுங்க? இப்படி வட்டமா இப்படி இருக்கு. என்னது இது?
இது அங்கே கிரிவல பாதையில் அடைச்சி வச்சிருப்பாங்களே அந்த இடம்.
ஓ! கிரிவலம் வரத்துக்காக உண்டான இதுவா?
ம்.
ம்ஹ்ம்.
அம்மா பியான்
ம்.
அப்படி அவங்க
அங்கேயும் நாங்கள் செஞ்சோம். ஆனால் அங்கேயும் நாங்கள் செஞ்சோம் அம்மா பியான். ஆனால் கழிச்சு விட்டு இங்கே செஞ்சோம்.
ம்.
ஆமாம்.
ம்.
எப்படி தெரியுமா அம்மா பியான், உங்க தாத்தா
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்,
அப்புறம் இத பத்தி வேற ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மேலே ஹவுஸ் ஓனர் இருக்காங்களா, ஹவுஸ் ஓனர் தாத்தா
ஆ சொல்லுங்க.
இது அந்த மலையில தீபம் ஏற்ற வரவங்க போகிறது.
ம். ம்.
தீபம் ஏற்றிட்டாங்க, அதுதான் இந்த இடம் பாருங்க.
ம்ஹ்ம்.
தீபம் எடுத்தோடனே எல்லாரும் கீழே வந்துவாங்க. அம்மா பியான் சாப்பிட்டுமா மரத்துல இருந்து பறிச்சேன்.
ம்.
டேய் டேய் கீழே அங்கடா மண்டை உடைக்க போகுது. டேய் எனக்கு ஒரு பெச்சு தடா.
கஷ்டப்பட்டு காலையில
அம்மா பியான்,
ம்.
நாங்கள் கட்டினது.
அம்மா பியான் சாப்பிட்டுமா?
அப்படியா?
ஏய் மரத்துல பறிச்சுன்னா சாப்பிடலாம்டா.
சாயங்காலம் வரைக்கும் இதெல்லாம் கட்டிட்டு இருந்தோம்.
ம். சரி.
காலையில ஃபர்ஸ்ட்டு காய வச்சுட்டு எல்லா
அம்மா பியான்
ம்.
மண்ணையும் போட்டு
சின்னதா பேச சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாம்.
நல்லா காய வச்சுட்டு அப்புறம் இங்கே வேலை பாருங்க, டெக்கரேஷன் பண்ண மேலே இருக்காங்க அவங்கெல்லாம்.
டேய் எனக்கு இது
அப்படியா? இவங்களா தான் ரெக்வெஸ்ட் பண்ணுவாங்களா?
ஆமாம், இவங்கெல்லாம் தான் இந்த மரத்தெல்லாம் நட்டவங்க.
ஆ. இவர் பேரு? இவர் பேரு?
இவ பேர் சிப்ஸு. சிப்ஸு ஷார்ட்டாக சிப்ஸுன்னு கூப்பிடுவாங்க.
அம்மா பியான். ஆனா இவன் தான் கல்லுல பெருப்பான்.
முழு பேரு?
முழு பேர் சிவேசன்.
ஆ. உங்க பேர்?
என் பேர் நமச்சிவாயன்.
ஆ இவர் பேரு?
நிருபுத்தகன், ஆச்சாரியன் நிருபுத்தகன்,
ஆச்சாரிய நிர்பத்துங்கண்ணா?
என் பேர் முழு பேர்
ஆ.
சமந்தர்,
சமந்தர். முழு பேர் சமந்தர். சமந்தர் நமச்சிவாயன்.
ம்.
சமந்தா சமந்தா.
சமந்தா இல்லடா, சமந்தா.
இது பண்ணலாமா?
சரிங்க வாங்க.
அவ்வளோதானா?
என் தம்பி பேசுவார் பாருங்க.
இப்ப இத பத்தி ஏதாவது பேச விரும்புறீங்களா யாராவது?
யாராவது பேச விரும்பினீங்கன்னா
ம்.
சிப்ஸ் நீ பேச விரும்புறியா?
<coughs>
மேகுட்டி வீடியோல அப்படியே வரும்டா, எல்லாரும் உன்னை பார்த்து பாராட்டுவான்.
ம்.
இது நான் கஷ்டப்பட்டு இந்த மேலே வைக்கும் போது அந்த
ஓகே
ம்.
இது மட்டும் அப்படியே சரிஞ்சிருச்சு. அதெல்லாம் கஷ்டப்பட்டு கட்ட சாயங்காலம் ஆயிடுச்சு.
இதுல இது வந்து கல்லெல்லாம் வச்சிருக்கீங்களே, என்னது இதெல்லாம்? இந்த மாரி இதெல்லாம் கல்லாம் வச்சிருக்கீங்க?
இதெல்லாம் அங்கே இருக்குல்ல அந்த பாறை, அதெல்லாம் தான் இது.
அப்படிங்களா? இதோ இந்த மாரி நெல்லிக்காயெல்லாம் போட்டிருக்கீங்க, என்னத்துக்கு?
அதெல்லாம் டெக்கரேஷன்.
ஓ!
அங்கே குட்டி குட்டி கல்லாக நிற்கும்ல.
ம். சரி, சரி.
சமந்தன் இதுவும் டெக்கரேஷன் தான்.
ம்ஹ்ம்.
அப்புறம் இங்கே இது ஒரு பெரிய கல், பெரிய பாறாங்கல் அங்கே இருக்குல்ல.
அப்படிங்களா?
அம்மா பியான்
ம். ம், ம்.
கோபுரம் எடுத்து கொடுத்தாங்க.
இது ஃபுல்லாக நாங்களே கட்டினது தான். கஷ்டப்பட்டு கட்டணும். இது மழை பெஞ்சா நனைஞ்சிடும்.
ஆனா
இவர் பேரு தில்லை கூத்தன்.
அம்மா
தில்லை கூத்தனா?
அம்மா பியான், அம்மா பியான், அம்மா மட்டும்தான் ஒரு சொட்டு கல்லு தான் தான். நாங்க ஃபுல்லா செஞ்சோம்.
நாங்களாம் கல் எடுத்து நல்லா க்ளீனாக கழுவணும். அப்புறம் இந்த மண்ணெல்லாம் கஷ்டப்பட்டு எடுத்தோம். அப்புறம் அங்கே ஃபுல்லாக செடியெல்லாம் எடுத்து கஷ்டப்பட்டு இங்கெல்லாம் இந்த செடி இதெல்லாம் எடுத்தோம்.
சரியா
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சாயங்காலம் வரைக்கும் ஆயிடுச்சு. காலையில் எழுந்திரிச்சு காய வச்சுட்டோம்.
எனக்கு நெத்ததாடா
அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இதெல்லாம் இங்கே செஞ்சோம்.
ஆ. ம்.
ஃபஸ்ட்டு இதை அண்ணாமலையை செஞ்சுட்டு அப்புறம் இங்கே டெக்கரேஷன்லாம் போட்டு அதுக்கப்புறம் இங்கே தடுப்பு மாதிரி செஞ்சுட்டோம்.
சரி.
மழை பெஞ்சிச்சுன்னா நனைஞ்சு ஃபுல்லும்
நல்லா கிருவார பாலை அது
ம்.
மழை பெஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னே தெரியல எனக்கு.
அங்கிருந்து
அதனால தான் ஒரு ஐடியா போட்டோம்.
அப்படிங்களா? ஆ.
பேனரு இங்கே நடுவில் ஒரு குச்சி நட்டுட்டு இதை எடுத்துட்டு குச்சி நட்டுட்டு நடுவில், அதுக்கப்புறம் இதெல்லாம் அப்படியே சுற்றி போட்டு குச்சியா, அப்புறம் அதுக்குள்ளே ஒரு பெரிய பேனராக போட்டுடலாம்.
ம். ம். ம்.
அது அப்படியே கீழே போயிடும் சருன்னு.
சரி.
நமச்சிவாய்.
அங்க பாரு கொஞ்சம்.
முடிஞ்சிச்சா? காமிங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.